ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாப்டரில் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டோட ஃபார்மட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேயா? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த கடனாளிகள் கணக்குள்ள ஃபார்மட் பார்த்தோம். இப்போ வந்து அது ரெண்டையும் கம் கொஞ்சம் ஈக்குவல் கம்பேர் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, என்னென்ன அதில் எது வருது, இதில் எந்த பக்கம் வருது அப்படின்னு சொல்கிறது தெரியும். இது ரெண்டுமே சேர்ந்தது தான். சரியாம்மா? இப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பார்க்கும்போது இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது, இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது எந்த பக்கம் இருக்குது? பற்று பக்கம். இருப்பு கீழ் இறக்கப்பட்டது வரவு பக்கம். அப்போ வந்து மொத்த மொத்த கடனாளிகள் கணக்குலேயே என்ன இருந்துச்சு? இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது பற்று பக்கமும், இருப்பு கீழ் இறக்கப்பட்டது வரவு பக்கமும் இருந்துச்சு. ஓகேயா? அதுக்கடுத்து நம்ம வந்து இங்கே வந்து பற்பல கடனாளிகள் இவ்வாண்டில் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது அப்படின்னு இருக்கு. இப்போ வந்து இது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர். ஓகே, நீ கண்டுபிடிக்கிற ஆன்சர் பேர் தான் என்னது? இவ்வாண்டில் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது. அப்போ இந்த வரவு சைடு வந்தால் என்ன வரும் அப்படின்னா பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது வரும். ஓகே, அப்போ இந்த ப வரவு சைடு பார்க்குற ரொக்கம் வங்கி பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு தொகை பெற்றது. அப்போ பெற்றது அப்படின்னா மொத்த கடனாளிகளையும் பெற்றது எந்த பக்கம் வருதுமா? வரவு சைடு தான் வருது. அப்போ இந்த பக்கம் இதுலேயும் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எந்த பக்கம் வருது? வரவு சைடு தான் வருது. அதுக்கடுத்து இங்கே வந்து பற்பல கடனாளிகள் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் பற்பல கடனாளிகள் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் கொடு வரவு சைடில் கொடு பற்று சைடு கொடுக்கும்போது என்ன செய்கிறாங்க? இவ்வாண்டில் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றதுன்னு கொடுக்குறாங்க. அப்போ இந்த பக்கம் கொடுக்கும்போது பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. அப்போ ரெண்டு ஒரே மாதிரி இருக்கா? அப்போ வந்து ஒன்று வந்து ஆன்சராக இருக்கும். கணக்கில் என்ன செஞ்சிருவாங்க? ஒன்று பெற்றது கொடுத்துருவாங்க, அல்லது மறுக்கப்பட்டது கொடுத்துருவாங்க, ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. அப்போ எந்த பக்கம் நமக்கு கொடுக்கலையோ அதுதான் நமக்கு ஆன்சராக வரும். ஓகேயா? அதுக்கடுத்து இருப்பு கீழ் இறக்கப்பட்டது எப்போதும் போல் போடணும். இப்போ நான் சொல்கிறத விட ஒவ்வொரு சம்மாக நம்ம போட்டுட்டு வரும்போது உனக்கு இன்னும் ஈஸியாக அது புரிய ஆரம்பிக்கும். இப்போ சம் போய் பார்க்கலாமா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து எடுத்துக்காட்டு பன்னெண்டாவது சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பின்வரும் விவரங்களிலிருந்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கினை தயாரித்து கடனாளிகளிடமிருந்து பெற்ற மாற்றுச்சீட்டினை கணக்கிடவும். ஓகே, இப்போ மாற்றுச்சீட்டு கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடக் தொடக்க பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எந்த பக்கம் வரும்னு சொன்னோம்? இருப்பிக்கில் கொண்டு வரப்பட்டதுன்னு சொன்னோம். அதுக்கு பேர் என்ன போட்டோம்? பற்று பக்கம் வரும்னு சொன்னோம். இரு இறுதி பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எந்த சைடு வருமா? வரவு சைடு வரும். மாற்றுச்சீட்டுக்கான பெற்ற ரொக்கம், வங்கி ரொக்கம், பெற்ற ரொக்கம் ரெண்டுமே எந்த பக்கம் வருமா? பெறப்பட்டது, பெற்றது, இதெல்லாம் எந்த சைடு வரணும்? வரவு சைடு வரணும்.
பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. இப்போ மறுக்கப்பட்டது எந்த பக்கம் வரணும்? வரவு சைடு வரணும். ஓகேயா? ஓகே. இப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது வந்து மொத்த கடனாளிகள் கணக்கில் எந்த பக்கம் வரும்? பற்று பக்கம் வரும். ஓகேயா? அப்போ நம்ம வந்து அது கொஞ்சம் அந்த வித்தியாசத்தை பார்த்துக்கணும். அப்போ இது வந்து கண்டுபிடிக்கிறது வந்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எந்த பக்கம் வரும்? மறுக்கப்பட்டது பற்று பக்கம். வங்கி காசோலை மறுக்கப்பட்டது எந்த பக்கம் வரும்? பற்று பக்கம். எதில்? மொத்த கடனாளிகள் கணக்கில். ஆனால் இதில் வரும்போது எந்த பக்கம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவு சைடு வரும். ஓகே, இப்போ நோட்டில் இந்த சம்மை போட்டு பார்ப்போமா? ஓகே ஓகே இப்போ நம்ம சம்மை வந்து எத்தனாவது சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு பதினோராவது சம் பார்க்குறோம். பேஜ் நம்பர் பதினேழு பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? இந்த சைடு பற்று சைடு, இந்த சைடு வரவு சைடு. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன இருக்குது? தொடக்கம் தொடக்க பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எந்த பக்கம் வரும்? இருப்பிக்கில் கொண்டு வரப்பட்டது இருபதாயிரம். எழுதியாச்சா? அடுத்து இறுதி இறுதி பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இருப்பிக்கில் இறக்கப்பட்டது எவ்வளோ அமௌண்ட்டு? முப்பதாயிரம். அடுத்து மாற்றுச்சீட்டிற்கான ரொக்கம் பெற்றது. பெற்றது எந்த பக்கம் வருமா? வரவு சைடு வரும். எவ்வளோ அமௌண்ட்டு? அறுபதாயிரம். அடுத்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. இப்போ மறுக்கப்பட்டது எந்த பக்கம் வரும்? வரவு சைடு ஐயாயிரம். ஓகேயா? எப்போதும் போல தான் நம்ம ரூல் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? எந்த பக்கம் நீ பெருசாக எழுதியிருக்கோமோ அதிலிருந்து மூணு கோடு விட சொல்லியிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு மூணு கோடு விட்டு ஒரு லைன் போட்டுக்க. அதே லைன் இந்த பக்கம் போட்டுக்க. போட்டாச்சா? இப்போ இதை டோட்டல் பண்ணுறோம். அறுபதாயிரம் முப்பதாயிரம் தொண்ணூறாயிரம் தொண்ணூறாயிரம் ஒரு அஞ்சும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம். ஓகேயா? அப்போ இந்த சைடில் நான் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் போடுறேன். அதே ஆன்சரை இந்த பக்கமும் எழுதுகிறேன், தொண்ணூற்றி அஞ்சாயிரம். இப்போ இங்கே தொண்ணூத்தஞ்சாயிரம் இருக்குது, இங்கே இருபதாயிரம் இருக்குது. மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்கு? எழுபத்தி அஞ்சாயிரம் கிடைக்கும். ஓகே, இந்த ஃபார்மட் படிக்கும்போது மிஸ்ஸு சொன்னேன், ரெண்டு பக்கமும் கடனாளிகள்னு போடுறோம். ஓகேயா? அப்போ இந்த பக்கம் மறுக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே வந்தால் என்ன வரும்? பெறப்பட்டது. என்ன பெறப்பட்டது? பற்பல கடனாளிகளிடமிருந்து பெறப்பட்டது. ஓகேயா? அப்போ நம்ம எழுதுகிறோம் கடனாளிகள்னு போடுறோம். கடனாளிகள் கணக்குன்னு போட்டாச்சு. அடுத்து என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றுச்சீட்டு பெற்றது. ஓகேயா? அப்போ மாற்றுச்சீட்டு பெற்றது.
ஓகேயா? இந்த சம் புரியுதா? ஓகே. இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பயிற்சி கணக்கையும் போய் போட்டு பார்த்துருவோம். ரெண்டும் ஒரே மாடல். இப்போ இதை போடும்போது அதையும் நீ போட்டு பார்த்தீங்கன்னா உனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும். ஓகேயா? இப்போ நம்ம வந்து பயிற்சி கணக்கு போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பயிற்சி கணக்கு பன்னெண்டாவது கணக்கு பார்க்குறோம். பின்வரும் விவரங்களிலிருந்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு தயாரிக்கவும் மற்றும் கடனாளிகளிடமிருந்து பெற்ற மாற்றுச்சீட்டு தொகையினை கணக்கிடவும். ஓகே, நம்ம ஃபார்மேட் படிச்சிருக்கோம். அதை பார்க்கும்போதே உனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நல்லா படிச்சிருந்து புரிஞ்சு படிச்சிருந்தேன்னா உனக்கு அதை பார்க்கும்போதே தெரியும். ஆண்டு தொடக்கத்தில் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு. அப்போ இதோட அர்த்தம் என்ன? இருப்பிக்கில் கொண்டு வரப்பட்டது. சரியா? அப்போ எந்த பக்கம் வரும்? பற்று சைடு வரும். ஆண்டு முடிவில் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு. ஆண்டு முடிவுன்னு சொன்னா இருப்பிக்கு இறக்கப்பட்டது, வரவு சைடு வரும். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு ரொக்கம் பெற்றது. அப்போ ரொக்கம் பெறுறோம் அப்படின்னா நான் சொல்லி கொடுத்துருக்கேன், வங்கி ரொக்கமாக இருந்தாலும் சரிதான், ச வங்கியிலேருந்து பெற்றதாக இருக்கட்டும், ரொக்கம் பெற்றதாக இருக்கட்டும், ரெண்டுமே எந்த சைடு வரும்னு சொல்லியிருக்கோம்? வரவு சைடு வரும். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது, வரவு சைடு வரும். அப்போ ஆன்சர் என்ன வரும்? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது வரும். ஓகே, ரொம்ப ஈஸி. இதை போட்டு பார்க்கலாமா? இப்போ நோட்டில் போட்டு காட்டுறேன். ஓகே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எத்தனாவது சம்முமா? பயிற்சி சம் பன்னெண்டாவது சம்மு, பேஜ் நம்பர் முப்பத்தி நாலு. கண்டிப்பாக ஒவ்வொரு சம் எழுதும் போதும் எந்த ப எத்தனாவது கணக்கு எந்த பேஜில் பக்கத்தில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம புக்கு பெரிய புக்கு, அதை வந்து ஒவ்வொருத்தருக்கையும் எந்த கணக்கு எந்த நம்பரு அப்படின்னு சொல்லி தேடுறது கஷ்டம். சரியா? நம்ம வந்து கணக்கு எழுதி வச்சு சம் போடவும் முடியாது. அப்போ எப்போவுமே நம்ம கையில் கண்டிப்பாக accountancy புக்கு, கணக்கு பதிவியல் புக்கு கையில் இருக்கணும். அப்போ சம் பார்க்கும்போது நம்ம வந்து சம்மை வந்து புக்கில் பார்த்துட்டு கணக்கு ஆன்சரை மட்டும் நம்ம நோட்டில் எழுதணும். கண்டிப்பாக இதை வந்து எழுதணும். எதை எழுதணும் அப்படின்னா நம்ம நம்பரு, எந்த கணக்கு நம்பரும் பேஜ் நம்பரும் எழுதணும். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்குன்னு போட்டுட்டேன். இது பற்று பக்கம், இது என்ன செய்யுமா? வரவு பக்கம். நம்ம எழுதி சொன்ன மாதிரி ஆண்டு தொடக்கத்தில் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு இருப்பிக்கு கொண்டு வரப்பட்டது. பக்கம் இது நம்பர் எவ்வளவு போடணும் அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் போட்டாச்சா? அதுக்கடுத்து ஆண்டு முடிவில் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு ரெண்டு லட்சம். என்னென்னு இருப்புக்கில் இறக்கப்பட்டது, வரவு சைடில் ரெண்டு லட்சத்தை போட்டாச்சு. போட்டாச்சா? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு ரொக்கம் பெற்றது. ரொக்கம் பெற்ற ரொக்கம் எவ்வளவு? மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம்.
அதுக்கடுத்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. மறுக்கப்பட்டது எந்த பக்கம் வரணும்? வரவு சைடு வரணும். ஓகேயா? நம்ம வந்து மாற்றி போட்டுறக்கூடாது. வரவு சைடு போடுறோம். எவ்வளோ அமௌண்ட் போடுறோம்? முப்பதாயிரம் போடுறோம். எப்போதும் போல் எந்த பக்கம் ஆன்சர் அதிகமாக இருக்கோ, எந்த பக்கம் நம்பர்ஸ் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் நம்ம ஒரு மூணு லைன் விட்டு கோடு விட சொல்லியிருக்கேன். இந்த பக்கம் கோடு விடுறோம். போட்டாச்சா? இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா டோட்டல் பார்க்குறோம். இங்கே பார்க்கும்போது மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டு லட்சத்தி சேர்த்து எவ்வளோமா? அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ஆறு லட்சம், ஆறு லட்சத்தி இருபதாயிரம். இப்போ இந்த பக்கம் என்ன செய்வோம்? ஆறு லட்சத்தி இருபதாயிரத்தை எழுதிடுறோம். இதே நம்பரை கொண்டு வந்து இங்கே என்ன எழுதிடுறோம்? ஆறு லட்சத்தி இருபதாயிரம்னு எழுதுகிறோம். எழுதியாச்சா? இப்போ இங்கே ஆறு லட்சத்தி இருபதாயிரம் இருக்குது. இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் இருக்குது. ஆறு லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தை மைனஸ் பண்ணணும். பண்ணி பார்ப்போமா? இங்கே வந்து இந்த இடத்துல பண்ணுறேன். ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மைனஸ் பண்ணோம்னா ஜீரோ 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 ஜீரோ. இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. கடன் வாங்குகிறோம் பன்னெண்டு, பன்னெண்டு நாலு போக எட்டு, இங்கே இருக்கிறது அஞ்சாயிரது, அஞ்சில் ஒன்று போக நாலு. அப்போ ஆன்சர் என்ன மாறுது? நாலு லட்சத்தி இருபதாயிரம். ஒரு பாக்ஸ் போட்டுக்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இடத்துல மைனஸ் பண்ணி காட்டுறேன். ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு ஒரு வேஸ்ட்டு பேப்பரில் தான் என்ன செய்யணும், எழுதி பார்க்கணும். இந்த இடத்துல எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நீட்டாக இருக்காது. இப்போ நான் உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறதுக்காக நான் இந்த இடத்துல போட்டு காட்டுறேன். ஓகேயா? அப்போ இந்த இடத்துல என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடனாளிகள்னு எழுதுவோம். ஓகேயா? கடனாளிகள்னு போட்டோமா? அடுத்து என்ன போடணும்? ரெண்டு பக்கம் கடனாளிகள் வரும்னு சொல்லியிருக்கேன். இது மறுக்கப்பட்டது. அப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெறப்பட்டது. ரைட்டா? அப்போ இங்கே எழுதுகிறோம் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மாற்றுச்சீட்டு பெறப்பட்டது. ஓகேயா? உங்களுக்கு புரியுதா? இது வந்து டூ மார்க் சம். ஓகேயா? இதை அடுத்து நம்ம பார்க்கலாம். Okay student, thank you.